ஸ்வாப்பபிள் பேட்டரி வச்சிருக்கிறதுனால இவங்க ஒரு தனி ஸ்கீம் கொடுக்குறாங்க. என்னன்னா, இந்த பேட்டரி பற்றி நீங்கள் கவலையே பட தேவையில்லை. இந்த பேட்டரியோடைய வாரண்டி, இந்த பேட்டரியோடைய ஓவரால் மெயின்டெனன்ஸ், இது எல்லாத்தையும் வந்து ஹோண்டாவே பார்த்துப்பாங்க. அவங்க தான் இதுக்கு பொறுப்பு. நீங்கள் இந்த வண்டியை தான் வாங்குறீங்க. இந்த வண்டியில் இந்த பேட்டரியை வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்க போகிறீங்க. எப்பப்பெல்லாம் காலி ஆகுதோ அப்பப்பெல்லாம் ஃபில் பண்ணிக்க போகிறீங்க. அதுக்கு மாத சப்ஸ்கிரிப்ஷனாக நீங்கள் பே பண்ண போகிறீங்க. ஸோ இந்த சப்ஸ்கிரிப்ஷனில் பேசிக் பிளான், அட்வான்ஸ்டு பிளான் அப்படின்னு ரெண்டு வச்சுருக்காங்க. இந்த பேசிக் பிளானில் 35 கிலோவாட் வரையும் நீங்கள் ஒரு மாதம் ஃபுல்லாக சார்ஜ் பண்ணிக்கலாம். எத்தனை டைம் வேணாலும் நீங்கள் ஸ்வாப் பண்ணிக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. ஆனால் நீங்கள் 35 கிலோவாட் பவரை வந்து நீங்கள் ஒரு மாதத்துக்குள்ளே யூஸ் பண்ணிக்கலாம். அந்த பவரை யூஸ் பண்ணி இது கொடுக்குற ரேஞ்சை வச்சு கால்குலேட் பண்ணி பார்த்தா ஒரு நாளைக்கு 40 கிலோமீட்டர் வந்து நீங்கள் ஓட்டலாம். அதுதான் கால்குலேஷன். ஸோ இந்த 40 கிலோமீட்டர் நீங்கள் ஒரு நாளைக்கு ஓட்டுறீங்க, ஒரு நாள் இல்லை அதிகமாக ஓட்டுறீங்க, அது உங்கள் இஷ்டம். நீங்கள் ஒரு நாள்லேயே கூட 100 கிலோமீட்டர்ஸ் ஓட்டலாம், ஒரு நாள் நீங்கள் ஓட்டாமல் கூட இருக்கலாம். பைக் வந்து ஒரு 4 நாள் வீட்டில் கூட நிறுத்தி வச்சிருக்கலாம். ஆனால் ஒரு மாதத்துக்கு 35 கிலோவாட் பவரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். அப்படி யூஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் 2000 ருபீஸ் பே பண்ணணும். எனக்கு இன்னும் அதிகமாக வேணும், நான் ஒரு நாளைக்கு 100 கிலோமீட்டர்ஸ் போவேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா அதுக்கு அட்வான்ஸ்டு பிளான். அதில் வந்து 87 கிலோவாட் வரையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் ஒரு மாதத்துக்கு. அதுக்கு வந்து 3600 ருபீஸ் வந்து நீங்கள் மாதம் பே பண்ணணும். அப்படி நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னா ஒரு நாளைக்கு 100 கிலோமீட்டர் ரேஞ்ச் கணக்கில் நீங்கள் எத்தனை டைம் வேணாலும் ஸ்வாப் பண்ணிக்கலாம்.